ஆலம்பூண்டி செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மணல் சிற்ப கலைக்கூட விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சிற்ப கலைக்கூட திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவினை பள்ளியின் தாளாளர் டாக்டர் தெரேஸ் நாதன் தலைமையேற்று தொடங்கி வைத்தார். இதில் மாணவர்கள் பல்வேறு மணல் சிற்பங்கள் செய்து காட்சிகள் வைத்தனர். அதில் திருவள்ளுவர், பாரதியார், காமராஜர் மற்றும் விலங்குகள், மனித உறுப்புகள், சிலைகள், செஞ்சிக்கோட்டை இயற்கை சார்ந்த சிற்பங்கள் மற்றும் ஏரி, குளம், ஆறு ஆகியவற்றை மணல்களால் செய்து அசத்தினர். இந்த மணல் சிற்பத்தினை டாக்டர் கிரீன் மேரி சோஃபியா, அருமை தினேஷ்ராஜ் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டினர். இவ்விழாவினை ஆசிரியர்கள் லில்லி, தெரேசா, மரியசெல்வி, சரண்யா, சுப்புலட்சுமி, மீனாட்சி, பிரகாஷ் ஆகியோர் வழிநடத்தினர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.